கரூர் மாவட்டம் குளித்தலையில் சுமார் 2 மணி நேரம் கனமழை பெய்துள்ளது. அதனை அடுத்து இன்று வெள்ளிக்கிழமை வார ஒரு நாள் சந்தை என்பதால் குளித்தலை சுற்றியுள்ள பகுதியில் உள்ள பொதுமக்கள் குளித்தலை வெள்ளிக்கிழமை சந்தைக்கு ஆர்வத்துடன் ஒரு வாரத்துக்கான காய்கறிகளை வாங்க வருவார்கள். அதேபோல் குளித்தலை சுற்றியுள்ள பகுதியில் உள்ள விவசாயிகள் தங்களது காய்கறிகளை வெள்ளிக்கிழமை சந்தைக்கு எடுத்து வந்து விற்பனை செய்வார்கள். இன்று 2 மணி நேரம் பெய்த மழையால் காய்கறி வியாபாரிகள் வியாபாரம் செய்ய முடியாமல் மனம் வருந்திய நிலையில் காணப்பட்டு வருகிறார்கள்.
இன்னும் பொறுமையா போ.